ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா jegathees Meena hair oil நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னு உங்களுக்கு தெரியும். நான் வீடியோ போட்டிருப்பேன். அந்த ஆயிலை நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னா உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம முடி இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா இந்த சிக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. எந்த சிக்குமே இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேவா? சிக்கோடு நீங்கள் போட்டு போ வரக்கு வரக்கு வரக்குன்னு தேய்க்காதீங்க மெயினாக, ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம jegathees Meena hair oil எடுத்துக்கலாம். அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே அதிகமாகலாம் யூஸ் பண்ணவே தேவையில்லை. சும்மா லைட்டாக நான் ஊற்றுறதோடு உங்கள் முடிக்கு ஏற்ற மாதிரி நீ ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் நிறையாவே இது பண்ணியிருக்கிறேன். கரெக்டாக அந்த உள்ளே நல்லா வேருக்கெல்லாம் படுற மாதிரி நல்லா தேய்ங்க. நீங்கள் முடியில் தேய்க்கிறத விட நல்லா கை உள்ளே விட்டு நல்லா தேய்ங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா எஃபெக்ட் அதிகமாக எனக்கு தெரிஞ்சு தெரியும். அப்புறம் நான் கடைசியாக இப்படி நல்லா தேய்ச்சி அந்த எண்ணெயை வந்து இப்படி நல்லா உள்ளே தேய்ச்ச மாதிரி பண்ணுவேன். இப்போ அவ்வளோதான், நல்லா தேய்ச்சாச்சு. முடி இந்த எண்டுக்குமே நான் க தேய்ப்பேன், கண் ஃபுல்லுமே நான் நல்லா தேய்ப்பேன். ஆனால் நீங்கள் ஆயில் வந்து ரொம்ப சத சத சதன்னெலாம் தேய்க்காதீங்க. லைட்டாக ஒரு ரெண்டு இது எடுக்கிற மாதிரி ரெண்டு ஷேக் பண்ணால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா ஆயில் வச்சாச்சு, நல்லாவே இதாயிருச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூ நீங்கள் யாராச்சும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும் தானே. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொண்டை போட்டு ஒரு ரெண்டு ஓவர் நைட்டோ இல்லை நீங்கள் ரெண்டு மணி நேரமோ எப்படினாலும் தலை குளிச்சிக்கலாம். நான் இப்படி தான் பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.